வணக்கம். மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமை கருத்தா செந்தில் மாசாணி பேசுகிறேன். மகாசக்தி மாசாணியம்மன் அடிநிழலில் வாழும் மகாசக்தி மாசாணியம்மன் அடிமை பேசுகிறேன். அதாவது நம்ம கம்பத்தில் வந்து காசி விஸ்வநாதர் கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. அது கடந்த 27ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் வந்து இது பேச ஆரம்பித்த உடனே கும்பாபிஷேகத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, யார் என்ன பண்ணாலும் அதை திரும்ப வந்து நாம் திருத்தமாக சொல்லணும் அப்படின்றக்காண்டி கடந்த காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால ஆனைமலைக்கு போயிருந்தேன். அந்த ஆனைமலைக்கு போயிருக்கிறப்ப என்னால் அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியலை. அது வந்து காலம் கடந்த போக்கில் வந்து தினமும் வந்து ஒரு உறுத்தலான விஷயமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி சில சோதனை காலத்துக்காக வேண்டி எத்தனையோ கல்யாண பத்திரிக்கை வந்து டிசம்பர் 1ஆம் தேதி நீங்கள் வந்தே ஆகணுன்ற மாதிரி பத்திரிக்கை வந்துச்சு. வந்தாலும் சிவபெருமான் நமக்கு வந்து ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறார் அப்படின்ற காரணத்தினால நான் இல்லைங்க, நான் வரலை, கும்பாபிஷேகத்துக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 27ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி நடக்கிற கும்பாபிஷேகத்துக்கு ஒவ்வொரு காலத்துக்கும் அந்த பூர்ணாகதி போடுறத போய் பார்த்து கண்களால் சிவபெருமானை வந்து ரொம்ப வணங்கி இருந்தேன். அதில் சொல்கிற ஒரு அபூர்வமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வத்தை வந்து முழுசாக நாம் நம்பினோம்னா தெய்வம் வந்து நம்மளை நம்பி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூர்ணாகதி தட்டையும் நமக்கு வந்து நமக்கு வேண்டப்பட்ட ரொம்ப சிறந்தவர் வந்து நம்ம கையில் கொடுத்து அதை போட சொன்னார். அப்போ சிவபெருமான் வந்து எல்லாத்தையும் ஒரு முடிவில் வச்சுட்டு நாமளை வந்து அந்த கோவிலுக்கு அழைக்கிறார் அப்படின்ற மாதிரி.